ரொம்பவே டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து இட்லி தோசைக்கு டெய்லி வந்து சட்னி சாம்பார் இப்படி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு ரொம்பவே போர் அடிக்கும். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நைட்டு டின்னருக்கும் சூப்பராக இருக்கும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு 5 தக்காளியை வந்து முழுசாக வேக வச்சு தோல் உரித்து எடுத்துருங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து பொரிக்கடலை வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைச்சி அந்த பொரிக்கடலை மாவில் நம்ம வந்து இந்த தக்காளியை தோலை உரிச்சிட்டு முழுசாக அப்படியே போட்டு நல்லா அரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோலெல்லாம் உரிச்சிடலாம். வேக வச்சு உரிக்கும் போது ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். இப்போ இந்த பொரிக்கடலை கூடவே நம்ம வந்து அரைச்சிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இந்த அளவு போடலாம். நான் வந்து இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூடவே அரைச்சிட்டேன், அதனால் நான் போடலை, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக காமிச்சேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள் போட்டுட்டேன் வதக்கும் போது மிஸ் ஆகிட்டு வீடியோ வந்து, அதனால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தக்காளி அரைச்சது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் போட்டு அரைச்சிருங்க. இந்த அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த தக்காளி அப்புறமா பொரிக்கடலை ஒரு பெரிய வெங்காயம் இவ்வளோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம வந்து இது கூடவே ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணியாகவே வைக்கலாம், ஏன்னா நம்ம பொரிக்கடலை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாயிரும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்ததும் சிம்மில் வச்சு நல்லா மல்லித்தழைலாம் போட்டு இறக்குனிங்கன்னா சூடான இட்லி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதில் ஃபைனலாக நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த சாம்பார் தூள் வந்து இல்லைன்னா குழம்பு தூள் கூட போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக தான் நம்ம போடுறோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக வந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன்.